எல்லோரும் உட்காந்து இண்டஸ்ட்ரி சார்ந்த பிரச்சனைகள், அதாவது தயாரிப்பாளர்கள் மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரி சார்ந்த பிரச்சனைகள் நிறைய விஷயங்கள் அலசி, நிறைய விஷயங்கள் விவாதித்து நிறைய மீட்டிங்கள் போட்டோம்.
இருடா வரேன்.
என்ன தவறு நடக்குது இண்டஸ்ட்ரியில், என்ன குறைகள் இருக்குது, எப்படி இதெல்லாம் தீர்க்கலாம்.
ஓகே விட்டுடு.
ஏன்னா அது வந்து ஒரு குடும்பம், ஒரு ப்ரொடியூசர் ஆகட்டும், ஒரு நடிகர் நடிகை ஆகட்டும், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகட்டும், ஒரு திரையரங்கு உரிமையாளர் ஆகட்டும், எல்லோருமே வந்து ஒரே குடும்பம் சார்ந்த நண்பர்கள். ஸோ இன்றைக்கி இண்டஸ்ட்ரி சார்ந்த நிறைய பிரச்சனைகள் வந்து அட்ரஸ் பண்ணும்போது நிறைய ரெப்ரசன்டேஷன் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் கொடுக்கப்பட்டுச்சு. முக்கியமாக பைரசி சார்ந்த ஒரு விஷயம் வந்து எல்லோருக்கும் தெரியும். It's eating into the profits of the industry. Not இந்த வருடம் மட்டும் இல்லை, 2017 மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக வந்து இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக ஏற்பட்டிருக்கு. முறையாக வரக்கூடிய வருமானம் ஒரு தயாரிப்பாளருக்கு வந்து வராமல் இருக்கிற ஒரு தடை வந்து இந்த பைரசி சார்ந்த விஷயங்கள். இந்த பைரசி வந்து ஆன்லைனுன்னு சொல்லுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய ஆம்னி பஸ்லேயும் பஸ் சர்வீஸ்லேயும் dvd, திருட்டு dvd போடப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் வந்து கேபிள் டிவியில் வந்து tamil nadu முழுக்க இருக்கிற கேபிள் சேனல்ஸில் வந்து இல்லீகலாக வந்து படமும் சரி, படம் சார்ந்த காட்சிகளும் சரி வந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது போக வந்து திருட்டு dvd எல்லா பக்கமும் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எங்கெல்லாம் விற்கப்படுதுன்னு. எல்லா இடத்துலையும் வந்து அவங்களோட சேல்ஸ், அவங்களோட விற்பனை, அவங்களோட வருமானம் தான் அதிகரித்து போயிட்டுருக்கு தவிர தயாரிப்பாளரோட நிலைமை வந்து ரொம்ப தரைக்குறைவாக இருந்துகிட்டு இருக்குது, மேற்கொண்டு இருந்துகிட்டு இருக்குது.
ஆ பேட்டரி ஏற்றிட்டு போட்டு,
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பைரசி, வரப்போகிற gst
battery ஏற்றிட்டு போடு.
அந்த சார்ந்த விஷயமும் சரி,
ஆ போடுறா, அதே போடுறா, அதே போடுறா.
இது எல்லாமே வந்து சேர்ந்து என்ன பண்ணலாம் என்ன செய்யலான்ட்டு இன்னைக்கு ஒரு மீட்டிங் வச்சோம்.
ஆ போடுறா.
திரையரங்கு உரிமையாளர்கள் சங்கம் சார்ந்த அண்ணாமலை ஐயாவும் பன்னீர்செல்வம் சாரும் இன்றைக்கி கலந்துக்கிட்டோம். ஒரு மீட்டிங்கில் நிறைய விஷயங்கள் பேசணும். We came to a conclusion. இது என்னென்னா, ஒரு ஃபைனல் ரெப்ரசன்டேஷன் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் சில கோரிக்கைகள் வச்சு மறுபடியும் ஒரு ரெப்ரசன்டேஷன் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம், மறுபடியும் இன்னொரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்க போகிறோம். இதில் வந்து டிக்கெட்டிங் சார்ந்த விஷயங்களும் சரி, அதோட பிரச்சனைகளும் சரி, டிக்கெட் ரேட்ஸும் சரி. ஏன்னா கிட்டத்தட்ட 2006க்கு அப்புறம் டிக்கெட்டிங் சார்ந்த ஒரு அப்ரைசல் ஆகட்டும், அது முறைப்படுத்துறதாகட்டும் எதுவுமே முறையாக கிடைக்கவில்லை. ஸோ அதுக்கான விஷயங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு மனு கொடுத்து, அது போக வந்து இன்றைக்கி வந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா அவர்களோட தியேட்டர்ஸ் வந்து நிறைய சின்ன தியேட்டர்ஸ் வந்து கட்டியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி சின்ன தியேட்டர்ஸ் திறந்தால் வந்து இன்னும் ரிலீஃபாக இருக்கும் ஆடியன்ஸுக்கு. சின்ன படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கும் சரி, மேற்கொண்டு நிறைய ஸ்க்ரீன்ஸ் வரும்போது டெஃபினட்டாக வந்து நிறைய படங்கள் தயாரிக்கிறாங்க, நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த நெரிசல் இல்லாமல் எல்லா படங்களுக்கும் ஒரு விண்டோ, எல்லா படங்களுக்கும் ஒரு அகாமடேஷன் கிடைக்கிற மாதிரி சின்ன ஸ்க்ரீன்ஸ் வந்து ஃபார்முலேட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமும் சரி, பைரசி சார்ந்த விஷயமும் சரி, ஏன்னா ரொம்ப நொந்து நூலாயிட்டோம் தயாரிப்பாளர்கள். ஸோ இது எல்லாமே அலசி பார்த்து ஒரு கோரிக்கை வந்து மறுபடியும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட் முக்கியமாக வந்து பைரசி வந்து இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் வந்து இல்லீகல் டவுன்லோட்ஸ் மூலிமா வந்து நிறைய நிறைய சம்பாதிக்கிறாங்க. எஸ், இல்லீகல் டவுன்லோட்ஸ் வந்து நடக்குது. வெள்ளிக்கிழமை ரிலீஸ்னால் சனி ஞாயிறுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட பல லட்சம் டவுன்லோட்ஸ் நடக்குது. அந்த டவுன்லோட்ஸை நிறுத்துறதுக்கு வந்து கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இன்டர்வென்ஷன் இல்லாமல் வந்து ஒரு பிரேக் த்ரூ கிடைக்காது. ஸோ பைரசி வந்து முழுமையாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கணும்னா not just the industry, definitely the industry should need the able support of the central government இந்த பைரசி சார்ந்த விஷயம். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் வந்து ஒரு கோரிக்கை, ஒரு மனு கொடுத்துருக்கோம். இது ரெண்டும் வந்து முறையாக வந்து கொடுக்கப்பட்டு ஒரு 30 டேஸ் டைம், இது வேறு வழி இல்லாமல் நாங்கள் சொல்ல வேண்டிய சூழ்நிலை. ஒரு 30 டேஸ் டைம் நாங்கள் we will be waiting. But வேறு வழி இல்லை, எதுவுமே நடக்கலைன்னா மே 30ஆம் தேதி காலையிலேருந்து காலவரையற்ற வேலை நிறுத்தம் என்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். So we will be shutting down the industry on May 30th morning. எந்த தியேட்டரிலும் எந்த படமும் வந்து ரிலீஸ் ஆகாது, எந்த படமும் ஓடாது, எந்த படப்பிடிப்பும் நடக்காதுன்ற ஒரு முடிவுக்கு வந்து தயாரிப்பாளர் சங்கமும் சரி, தியேட்டர் அசோசியேஷனும் சரி, மற்ற அமைப்புகளும் எல்லாரும் சேர்ந்து ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். ஸோ மே 30th வரைக்கும் we will be hoping that something good will happen to this industry. ஒரு ரிலீஃப் வேணும். ஏன்னா ஒரு சின்ன தயாரிப்பாளர்கள் வந்து மானியம் வந்து கிட்டத்தட்ட 10 வருஷமாக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க பல தயாரிப்பாளர்கள். அதில் பல தயாரிப்பாளர்கள் வந்து நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரே விஷயம் வந்து அந்த மானியம்.
ஆ சொல்லு.
அது போக ஸ்டேட் அவார்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 இயர்ஸாக நடக்கலை.
அதுக்குள்ளே முங்கிடுமே, பரவாயில்லையா?
ஸோ அதுவும் அது ஒரு ஊக்கமாக இருக்கும், ஒரு ரெக்கக்னிஷனாக இருக்கும், ஒரு ரெக்கக்னிஷனாக இருக்கும், ஒரு ஊக்கமாக இருக்கும் நான் கலைஞர்களுக்கு, நடிகர்களுக்கு, நடிகைகளுக்கு, டெக்னீஷியன்ஸ்க்கு.
ஓகே.
ஸோ எல்லாமே வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்ட இந்த இந்த அமைப்பு வந்து வேறு வழி இல்லாமல் இன்டெஃபினட் ஸ்ட்ரைக் வந்து மே 30லேருந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ மே 30லேருந்து it will be a shut down of the industry and until and unless இந்த விஷயங்கள்லாம் சரி கட்டுற வரைக்கும் எங்களால் வந்து மறுபடி படம் எடுக்கிறதுக்கான ஒரு ரீசனோ அதுக்கான ஒரு சொல்யூஷனோ இல்லாமல் வந்து வேலை வாய்ப்பு வேலைகளை வந்து மறுபடியும் தொடங்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ இதுதான் வந்து அறிவிக்கணுன்றதுக்காக தான் உங்ககிட்ட ஒரு ப்ரெஸ் ரிலீஸாக வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். மத்திய அரசுக்கு என்ன கோரிக்கைகள் கொடுத்துருக்கோம், மாநில அரசுக்கு என்ன கோரிக்கைகள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு எப்போவுமே நம்புகிறோம். ஏன்னா அரசாங்கத்தை வந்து நாங்கள் என்றைக்குமே வந்து ஒரு நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கை வந்து எல்லா துறை சார்ந்தவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி சினிமா துறை சார்ந்தவங்க நாங்கள் மிக பெரிய அளவில் எதிர்பார்ப்போடு நாங்கள் காத்துட்டு இருக்கோம். இல்லாவிட்டால் நாங்கள் வந்து வேறு வழி இல்லை. அகைன் நான் சொன்ன மாதிரி இந்த industry will shut down on May 30th indefinitely.